This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
நடிகர் rajkiran அவர்களுடைய வளர்ப்பு மகளான பிரியா இப்ப ரீசெண்டா கண்ணீர் மல்க ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருந்தாங்க இல்லையா? munish raja அப்படின்றவர் கூட காதலிச்சு சேர்ந்து வாழ்ந்திருந்தாங்க. ஆனா இப்போ நாங்க ரெண்டு பேருமே ஒன்னா இல்ல, நாங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கோம். நான் பிரிஞ்சு வந்துட்டேன், அவர் என்ன பிசிக்கலா ரொம்ப அபியூஸ் பண்ணியிருந்திருக்காரு அப்படின்னு முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்றதுக்காக என்னோட அப்பாவை நான் எவ்வளவோ எதிர்த்திருக்கேன், அது எல்லாத்துக்குமே சாரி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை பார்த்திருந்திருக்கோம். ஆனா அதையும் தாண்டி முனிஷ் ராஜாவுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு பணத்துக்காக ஆசைப்பட்டு எத்தனையோ பெண்களை வந்து ஏமாத்திருக்காரு, அதுவும் காதலிச்சு ஏமாத்திருக்காரு, என்னையுமே அப்படிதான் ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லி தன்னோட சைட்ல இருந்து எந்த தப்பும் இல்ல ப்ரூஃப் கொடுக்குற மாதிரி ஒரு ஆடியோவை வந்து லீக் பண்ணிருந்திருக்காங்க. munish raja இதுக்கு முன்னாடி வந்து அக்ஷயா அப்படின்றவங்களை காதலிச்சு நானுமே உன்னை உருகி உருகி காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் பேசி அதுக்கப்புறமா அக்ஷயோட பேக்ரவுண்ட் வெல்த் இல்ல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களையுமே கழட்டி விட்டுட்டாங்க அப்படின்னும், அதுக்கப்புறமா தரணி அப்படின்றவங்கள ரெஜிஸ்டர் பண்ணி மேரேஜுமே பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னும், அந்த தரணி அப்படின்றவங்களுக்குமே நிறைய டார்ச்சர் கொடுத்திருந்திருக்காங்களாம். கேஸ்ட் பத்தி பேசி நீ இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல அப்படின்னு கோல்மால் பண்ணி நான் உன்னை உருகி காதலிச்சேன், ஆனா நீ என்கிட்ட வந்து கேஸ்ட்டை மறைச்சு உண்மையை மறைச்சு அதுக்கப்புறமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு அந்த பொண்ணையுமே கழட்டி விட்டு அதுக்கப்புறமா தான் பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு, கல்யாணம் கூட இன்னி வரைக்குமே ரெஜிஸ்டர் ஆகல அப்படின்னு, அதுக்கப்புறமா பிரியா கிட்டயுமே முனிஷ் ராஜாவோட வெல்விஷஸ் கிட்ட எல்லாம் போய் நாலு கோடி ரூபாய் இவங்க கிட்ட வாங்கிட்டு வா, அவங்க கிட்ட இருந்து பத்து கோடி வாங்கிட்டு வா, அதை வச்சு அதான் குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு இந்த மாதிரி பணம் பணம் அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு வந்து மறுபடியும் பிரியாவை அடிக்கிறது, அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப டொமஸ்டிக் வயலன்ஸ் கொடுக்கறது, நீ பணம் வாங்கிட்டு வரல, பணம் இல்லைன்னா இந்த வீட்டுல உனக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு எல்லா பெண்கள் கிட்டயுமே பணத்தை மட்டும்தான் குறியா வச்சிருக்காரு. அது போக கல்யாணம் பண்றதுமே ஒரு ட்ரெண்டிங்கா மாறி மாறி கல்யாணம் பண்றதுமே ஒரு ட்ரெண்டிங்கா வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் வேலைக்கும் போக மாட்டாராம், ஆனா அவங்க கிட்ட இவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு வா அப்படின்னும், அதுக்கப்புறமா அவங்க வாங்கிட்டு வரலன்னா அவங்கள போட்டு அடிக்கிறது அப்படின்னும், கடைசியா உன்னோட ஜாதி எங்களோட ஜாதி வந்து ஒத்து போகாது, என் பேரண்ட்ஸ் வந்து விரும்ப மாட்டாங்க அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லி எல்லாரையுமே லைனா கழட்டி விட்டுருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே தான் அந்த ஆடியோ மூலியமா ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அது போக நம்ம கிட்ட பேட்டியுமே அழைச்சிருக்காங்க பிரியா. முழுசா அவங்க என்ன ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஹைதராபாத்தில் இருக்கும்போது எனக்கு திரும்ப இவர் காண்டாக்ட் பண்ணுறார். ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கழிச்சு இவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. பிரியா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னோடனே நான் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு நல்லா இருக்கீங்களா, உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு தான் பேசினேன். எனக்கு அந்த மைண்ட் செட்டில் தான் பேசினேன். இல்லை இல்லை நான் இன்னமும் உன்னையவே நினச்சிட்டு இருக்கேன், உன்னை மறக்க முடியல, நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு பேசினோன்னே எனக்கு ஒரு ச இத்தனை ஒரு இவ்வளோ ஒன்றரை வருஷம் கழிச்சு நம்மளவே நினச்சிட்டு இருக்காரு, இந்த ஒன்றரை வருஷமாவும் நமக்காகவே வாழ்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த கல்யாணம் முடிஞ்சு எங்களுக்குள்ள பிரச்சனை வர ஆரம்பிச்சது. என்னென்ன வாக்குவாதங்கள்னா, அவர் ட்ரிங்கர், ஹெவி ட்ரிங்கர், நல்லா ட்ரிங்க் பண்ணிவிட்டு அவர் அடிப்பார், எல்லாம் பேசுவார், கண்டபடி பிஹேவ் பண்ணுவார். விடிஞ்சா எதுவுமே அவருக்கு ஞாபகம் இருக்காது. நான் என்ன பண்ணேன்னு என்கிட்ட கேட்பார். இதை நான் திருத்த முடியும்னு நான் நம்பினேன் எப்போ அந்த ஆரம்ப காலகட்டங்களில். அதுக்கப்புறம் எனக்கு ஃபினான்ஷியல் டார்ச்சர், அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எப்படி நானே எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் எப்படி ஃபினான்ஷியலாக நான் இவருக்கு நான் எங்கேருந்து போய் எங்கேருந்து என்னத்தை வாங்கிட்டு வர்றது? இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலமாக, ஏன்னா நம்ம லைஃப்பை நம்ம நல்லா பார்த்துக்கணும், நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் எல்லாமே செஞ்சேன் செஞ்சு அதுக்கான எவிடன்ஸு அவர் எனக்கிட்ட கேட்டது, அது அவரும் நானும் பேசிக்கிட்டது, அவர் எனக்கிட்ட பணம் கொண்டு வந்தியான்னு கேட்டது, ஆடியோஸ்லாம் நான் கொடுக்குறேன். இப்போ கொஞ்சம் கொடுக்குறேன், அப்புறம் பின்னாடி கோர்ட்டுக்கு தேவைப்படுன்ட்டு சிலது வச்சுருக்கேன், நான் அதை அப்புறம் தரேன்.
என்னாச்சு?
திருவா ஹலோ, எங்க இருக்கிற?
ஹலோ, நான் இங்க காலேஜில் தான் இருக்கேன். என்னாச்சு?
இல்ல என்ன புதுசா ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க.
என்னாச்சு?
திருவாரூர்ல டீம் சொன்னாங்க. நீ என்ன ஆக்சுவலா நான் கேட்கறேன் தப்பா இருக்க, என்ன கம்யூனிட்டி?
புரியல.
நீ என்ன கம்யூனிட்டிமா?
யாரு?
நீதான்
எதுக்கு இப்ப அதெல்லாம் கேட்குறீங்க?
இல்ல தானே சொன்னீங்க.
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
ஆ
நான் உங்ககிட்ட
இல்ல உங்க அத்தை உங்க சித்தி சொன்னிச்சுல சொல்றேன்.
ஹலோ,
உங்க சித்தி தானே சொன்னிச்சு. ஹலோ கேக்குதா இல்லையா?
விட்டு விட்டு கேக்குது.
உங்க சித்தி சொல்லி தானே அவங்க அலையன்ஸே பேசிச்சு. ஏன்னா அவ்வளோ இவ்வளோ நாள் வந்து நான் உங்ககிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
விழுந்துருவேன்.
நான் எங்க வீட்டுல போய் சொன்னேன், எங்க அம்மாட்ட சொன்னேன், நம்ம
நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் சொல்லணும்னு சொன்னேன், இதான் சொன்னேன்னு சொல்லிட்டேன்.
சொன்னேன் சொன்னேன் இல்ல
அதை சொல்லலை நான், அவ்வளவுதான். ஆனா அதை சொல்லதான் ட்ரை பண்ணேன். எனக்கு உண்மையாவே தெரியவே தெரியாது, ஓகேவா?
ஏய் நான் அப்படி சொல்லவே சொல்லாத, நீ அப்படி சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேம் கம்யூனிட்டி.
நான் உங்கள்கிட்ட அதான் சொல்லுவேன். எனக்கு தெ- ஒரு ஒரு நிமிஷம். நான் வந்து எனக்கு என்- நான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஒரு ரெண்டு தடவை அது மாதிரி சொல்லும் போது நான் போய் கேட்டேன், இது மாதிரி சொல்றாரு, நீங்க சொன்னீங்களா இல்லையான்னு அப்படி நான் கேட்டதுக்கு அதுக்கு சாட்சி குரல் தங்க பொண்ணு எல்லாரும் இருக்கும்போது தான் நான் கேட்டேன்.
ஆ ம்
சித்தி அதெல்லாம் தெரியும், தெரியாம எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம் இல்ல இல்ல நான் என்ன, நான் மனசாட்சி தொட்டு பேசு.
இது என்னன்றா ஃபர்ஸ்ட் சொல்றது எனக்கு தெரியலடா அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
உன் மேல நான் எவ்வளோ ஒரு அஃபெக்ஷனா நான் வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டு, இரு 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 நான் நான் சொல்றத மட்டும் லிசன் பண்ணு.
நான் உங்ககிட்ட சத்தியமா இதை மறைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் எங்க நான் பேசும்போது குறுக்க பேசாத, நீ பேசும்போது நான் பேசல, கரெக்டா?
நான் இதுல எதுக்கு மனசாட்சி
நான் வந்து எங்க வீட்டுல போய் சொல்லி, எங்க வீட்டுல எல்லாம் உன்னை பத்தி சொல்லிட்டு, எங்க தங்கச்சிட்ட இருந்து எல்லாத்துட்டையும் உனக்கு பேச வைக்கிறேன். இன்னொன்னு சொல்றேன் அக்ஷு, நம்ம ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் பிஹெச்டி, ரெண்டு பேருமே சேம் கேஸ்ட், ரெண்டு வேற எந்த பண விஷயத்துலையும் எந்த விதத்துலையும் குறை இல்லை. நான் எதனால நீ நீ வந்து வேணாம்னு சொல்ற, எதனால பிரச்சனை வரும்னு சொல்ற அப்படின்னு உனக்கு ஒரு பத்து இருபது தடவை கேட்டிருப்பனா?
கேட்டிருக்கேன், கேட்டீங்க. நான் கேட்கலன்னு சொல்லவே இல்லையே.
கேட்டிருக்கேன்ல.
நானும் சொல்லணும்னு தான், நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கவே இல்லை.
நான் என்ன சொல் இல்ல இல்ல ஓகே நோ இல்ல இல்லம்மா இல்லம்மா நான் நீ வந்து நான் உன்னை கஷ்டப்படுத்தணும் உன்னை காயப்படுத்தணும்னா நான் பேசல.
ப்ராமிஸா
நான் வந்து ரொம்ப
ப்ராமிஸா நான் உங்கள்ட்ட ஏமாத்தணும்னா நான் சொல்லாம நான் சொல்லுதான் நான் ட்ரை பண்ணேன்.
இரு, நான் இப்ப நான் சொல்றேன் நான் சொல்றேன் கேளு. இது நான் எப்படியாச்சும் உன்னை கல்யாணம் பண்ணணும்னா நான் ஒவ்வொரு தடவையும் நான் உன்னை தேடி தேடி வந்தேன். எத்தனை தடவை தேடி வந்திருப்பேன்? நான் அது ஒன்று ஒன்று சும்மா உன்னை உடல் சுகத்துக்காண்டி உனக்கு முன்னாடி அலைஞ்சேனா, இல்லை வந்து சும்மா லவ் பண்ணிட்டு இப்படி போகணும்னு அலைஞ்சேனா? உன்னை கல்யாணம் பண்ணும் வைத்தீஸ்வரன் கோயில் போற வர நான் உனக்கு என்ன என்ன வேண்டிக்கிட்டு இருந்தேன் சொல்லு. உன்னை எப்படியாச்சும் இருமா இருமா.
நான் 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 உங்ககிட்ட ஒவ்வொரு தடவையும் நான் அதுதானே சொன்னேன்.
ஆமா, நீ வந்து வேணான்னு சொன்ன.
நீங்க
நீ வந்து ரெண்டு பேரும் நான் எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, எங்க வீட்டை ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் சொன்னேன் தவிர.
நான் உங்கள்ட்ட சொல்ல உங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்கன்னு நான் ஒரு நாள் சொன்னதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன? எங்க வீட்டுல எதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க?
எங்க வீட்டுல வந்து நான் சொல் அது அதுக்கு வந்து நீங்க அதுக்கு அதுக்கு வந்து நீங்க
எங்க நீ ஒண்ணு சொன்ன ஒரு விஷயம், இருமா இருமா, நீ ஒரு விஷயம் சொன்ன. என்ன சொன்னேன்னா, நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும், ஆனா அதை சொன்னா நீ என்னை விட்டுட்டு போயிருவீங்க அப்படின்னு சொன்ன. கரெக்டா?
ஆமா.
எதுக்கு வர்றேன் சிதம்பரம்? உன்கிட்ட பழகணும், உன்னை கல்யாணம் பண்ணணும், உன்னை என்னை புரிய வைக்கணும். நீ வந்து என்னை ஏதோ தப்பா எதுவும் புரிஞ்சிருப்ப, நான் யாருங்கிறத உனக்கு தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தி உன்னை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணணுங்கிற நோக்கத்தை தானே உன்னை உன்னை தேடி தேடி வந்தேன். எவ்வளோ இழப்பு, எவ்வளோ மன உளைச்சல், இதை வச்சு அவங்க என்கிட்ட எவ்வளோ காசு போட்டிருக்காங்க. அறுபதாயிரம் செலவு பண்ணது, அறுபதாயிரம் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தது. ஒவ்வொரு தடவையும் திருவாரூர் போடுறதுக்கு நான் டீசல் போட்டது, மற்ற செலவு எனக்கு வந்து எவ்வளோ தெரியுமா? இப்போ இந்த நாலு மாசம் மட்டும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிருக்கு. சரி, ஒரு அலையன்ஸ் பேசுகிறோம், ஒரு கட்டிக்க போகிற பொண்ணு, சரி இவள் இவ வந்து கொஞ்சம் கேரக்டர் டக்கு டக்குன்னு கோவப்படுறா வைக்கிறா. சரி அப்போ ஆனால் அது ஒரு சின்ன பிள்ளை மாதிரி ஒரு சரி நம்ம வந்து அண்ணன் அனுசரித்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். எவ்வளோ இறங்கி எத்தனை நாட்கள் அழுது, எவ்வளோ மன உளைச்சல், எவ்வளோ அலைச்சல் எனக்கு. சத்தியமா நொறுங்கி போய் நிக்கிறேன். சத்தியமா நீ இந்த விஷயத்த என்கிட்ட ஓப்பனா சொல்லியிருந்தேன்னா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாவே இருந்திருக்கலாம். நீ இப்ப கேட்கிற பாரு கடைசியா இந்த விஷயத்த நானே சொல்லியிருப்பேன். அம்மா எங்க வீட்டுல ஒத்துக்கிற மாட்டாங்கம்மா, இது நம்ம வெட்டி இதுமா, எங்க வீட்டுல ஒத்துக்கிற மாட்டாங்க. அதையும் சொல்ல நான் மாட்டேன். வேற கேஸ்னா நாங்க ஒத்துக்கிற மாட்டாங்க. அது அதனால தான் நான் உன்னை செலக்ட் பண்ணேன். நீ எதுக்கு எப்படி என்னை செலக்ட் பண்ணீங்க, எப்படி செலக்ட், ஏன் எப்படி நீங்க பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு எத்தனை தடவை கேட்டிருப்ப, எத்தனை தடவை நான் காரணம் சொல்லியிருப்பேன். சேம் கேஸ் தான் மெயின் விஷயமே அப்படின்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பேன் அவன்கிட்ட. நானே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தான் இருக்க முடியும் நானே சொல்லியிருப்பேன்.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.